கைகாப்பு கொப்பந்தரா மூன்றாவது அமர்ந்திருக்கிற ஐந்தாவதாக சேதுகோட்டை கணவன் செட்டியார் கள்ளுப்பட்டி மகாவான ராமசாமி செட்டியார்.
ஓட்ட வச்சுட்டு அதில் ஓட மாட்டேது, என்னதில்ல டவரே இல்லை டக்கு.
ஆறாவது அமர்ந்திருக்கிற பூவாளவி கொப்பந்தரா கொய்யாதநல்லூர்.
நல்லா கிடச்சிச்சு, அப்புறம் ஸ்லோவாகிடுச்சு. எனக்கு
ஏழாவதாக கடம்பகுடி பைரவர் கணேசா. எட்டாவது அவனியாபுரம் வெங்கையர் மோகன் சாமிக்குமார். ஒன்பதாவது ஒத்துக்குளம் சொன்னார். பத்தாவதாக கடம்பகுடிய, பதினொன்றாவதாக பாரதூர் மனோகரா, பனிரெண்டாவதாக வெட்டுக்குளம் ஐயனார், பதிமூன்றாவதாக சாதிவயல் பி எம் கே. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஓரியூர் மகாலிங்க சாமி துணை கோட்டை மகாலிங்க சாமி துணை கார்முதுவா. ஒன்றல்ல ஒன்றல்ல பெரிய பாட்டு விபத்திலே பெரிய பாட்டு விபத்திலே பதிமூன்று வடியார். முதலாவது அமர்ந்திருக்க ராமநாதபுரம் மாவட்டம் ஓரியூர் மகாலிங்க சாமி துணை ஓரியூர் செல்வா அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சீக்கியமங்கல medical மீடியா மருந்தூர் நாச்சியார். மூன்றாவது அனுபவிப்பவர் கடுமையான போராட்டம் இருக்கிற மூன்றாவதாக நாட்டாரசன் மண்டி ராமையா கோனார் எஸ் பி கில்லர்.
அப்படியே பின்னாடி போய்ட்டுருமா?
நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி மானாவானா பல ராமசாமி செட்டியார். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய சிறிய பாட்டு பட்சத்திலே பதிமூன்று வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட பேருக்கு செல்வா ஆண்டு. இரண்டாவது அனுபவிக்கமான நாட்டரசன் கோட்டை சேர்ந்த ராமையா கோனார். மூன்றாவது அனுபவிக்கமான சீக்கியமங்கல medical மீடியா மருந்தூர் நாச்சியார். நான்காவது அனுபவிக்கமான கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார் தேவகோட்டை சேர்ந்த லட்சுமணன் செட்டியார்.
ஆ போயிருங்க.
நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார்.
ராமையா கோனார் கில்லர் பிரதார். மூன்றாவது ராமசாமி செட்டியார். ஐந்தாவதாக திருவாரூர் கொம்பன் பிரதார் பொன் வண்ணார். ஆறாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா பொய்யாதநல்லூர் எஸ்பிஎம் கைகாட்டி கொம்பன் பிரதார் தான். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டத்தில் இருக்கின்றது. முதலாவதாக ஜி ராமையா கோனார் எஸ்பி இரண்டாவது அனுபவிக்கமான நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார் எஸ் கில்லர் பிரதார் எஸ் கில்லர் குரு. மூன்றாவது அனுபவிக்கமான ராமநாதபுரம் மாவட்டம் ஊர் சேர்ந்த கோட்டை மகாலிங்கம் செல்வா. தம்பி, நீ தண்ணி போட்டுதான் ஆயிரம் ரூபாய் அவருக்கு பயன் போயிடலாம். சிறிய மாட்டு பட்சத்திலே பனிரெண்டு வடிகார். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பூர் மண்டலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு பட்சத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வடிகார், பதிமூன்று வடிகார். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் G K Mangalam medical media Marumbur Nachiyar குடும்பம். இரண்டாவதாக நாட்டாரசங்கோட்டை ராமையா கோனார் கைகாட்டியை சேர்ந்த எஸ் சி கில்லர் குரு இணைந்த செல்வத்தால் இணைந்த தெற்கே இணைந்த நண்பர்கள். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி ராமநாதபுரம் மாவட்டம் கோட்டை மகாலிங்கம் துணை ஓரியூர் செல்வா. இரண்டாவதாக முன்னிலைத்த மாடு திருவாரணை கொம்பன் பெறார்.
போயிட்டு வாங்க. எங்கெல்லாம் ஒன்றா வருதெல்லாம் போட்டு ஆள்
ஆறாவதாக முன்னிலைத்த மாடு பொய்யாத என்பிஎம் கைகாட்டி கொம்பன் பெறார். ஏழாவதாக முன்னிலைத்த மாடு அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமி குமாரா பாரனூரை சேர்ந்த மனோகரா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம்
ஓடி ஓடி ஓடி.
சந்தோஷ்.
முதல் பரிசு பெறுவதற்கு கைராசிய ஒன்றல்ல இரண்டுல பதிமூன்று வடிகால். முதல் பரிசு பெறுவதற்கு எஸ்பி கில்லர் நம்பர் ஒன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோட்டை மகாலிங்க சாமி ஓர்பூர் செல்வா. நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். ஐந்தாவதாக வந்து இருக்கிற மாடு தம்பி தண்ணி ஊட்டி விட்டுறாதா? தண்ணி ஊற்றினா பேக்கெட் ஆயிரம் ரூபாய் பைக் போட்டு விட்டுருவா, நீ பாட்டுக்கு ஊட்டி விட்டு போயிடுவா. பெரிய மாட்டுப்படி பட்சத்திலே பதிமூன்று படிகார். பெரிய மாட்டுப்படி பட்சத்திலே ஒன்றல்ல இரண்டுல பதிமூன்று படிகார். பதிமூன்று படி. அப்ப இந்த பைக் யாருன்னு அண்ணா இந்த தூரகுண வண்டி எடுத்து உள்ள வைங்கண்ணே. நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பெரிய மாட்டு வடி பத்தி. அது மாதிரி தண்ணி ஊத்தி விட்டுறாம போச்சுண்ணா, ஆயிரம் ரூபாய் போச்சுண்ணா உனக்கு. தம்பி உனக்கு ஆயிரம் ரூபாய் போச்சு, ஆயிரம் ரூபாய் பையன். முதல் வாழ்ந்த ஊத்த வேணாம் சொல்லு. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஜி கே மங்களம் இல்லாட்டி தாருக்கம்பா வந்துட்டு அடி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை ராமையா கொண்டார். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோட்டை கோட்டை மகாலிங்க சாமி தனி ஓரியூர் செல்வா. நான்காவதாக தேவகோட்டை சேர்ந்த லட்சுமணன் செட்டியார் கல்லுக்கோட்டை பணாளனா ராமசாமி செட்டியார். ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் எம்பிஆர் அயன் அசலா
பின்னாடி போய்ட்டுருமா? குடி வெள்ளை இல்லை. அதான் குடியா? சரி, லைட்டாக பின்னாடி போயிட்டு வந்துடும்.
கைகாட்டி கொம்பன் பெறார். ஐந்து வண்டிகள் தனியாக கார் பெறுவா. பெரிய பச்சா என்ன பத்து பேர் இருந்துச்சுன்னா போதுமே. முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஜி கே medical மீடியா மருங்கூர் நாச்சியாருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிற தாரி சதீஷ்குமாரா.
போயிருவோமா?
பின்னாடி வாங்க, மலைமாடு கோயில் முன்னாடி வாங்க.
மாடு வருது. ஐயையோ, கார் காலியாக போகுது. ஐயையோ,
வாங்க ப்ரோ.
என்ன முடியும்? என்னாச்சு?
முன்னாடி எல்லாம் நின்றுச்சு போலையே. ஆ, ரெண்டாவது மாட்டை அழைச்சி மொதல் மாட்டை காணோம். பின்னாடி போயிருச்சோ? அதான் எல்லாமே நின்று அண்ணா பின்னாடி போகுது. பைக்கை பாருங்க,
யாரும் பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டியா தம்பி? ஏன் நாலு பைக் வந்துருச்சு? தம்பி பைக் நிப்பாட்டி ஒன்றும் தெரு தேவையில்லையா? யாரும் வராது. நாலாவது மாடு அஞ்சாவது மாடு வந்துருச்சு. தம்பி என்ன போய் காலி ஓட்டியா இருக்கிறையா? நிப்பாட்டி இருக்கப்ப சிவகங்கை மாவட்டம் நாட்டாள சங்கோட்டை ராமையா கோனா. தம்பி அந்த பைக் யாரு தம்பி? தெரு காலி இல்லையா? தம்பி பைக் முன்னாடி வாயா சார். அந்த ரெண்டாம் மாடு பின்னாடி பைக் நிறைய வந்துருச்சு, நிப்பாட்டுங்க சார். ஒரு நாலு பேரை போடுங்க சார். கார் போடு, கார் போடு, கார் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு சதீஷா சந்தோஷா.
பின்னாடி போயிட்டுருமா?
தம்பி அந்த ரெண்டு பைக் முன்னாடி வந்துருங்க. தம்பி அந்த ரெண்டு பைக் முன்னாடி வாங்க. தெரு காலி இல்லையா? யாரு அந்த பத்து சட்டை வெள்ளை சட்டை முன்னாடி வந்துருங்கயா. அண்ணே பின்னாடி ஒரு தலப்பா கட்டு பைக் நிப்பாட்டி என்ன? அண்ணே பின்னாடி ஒரு தலப்பா கட்டு பைக் யாரு? தம்பி பைக் வாங்க இல்லாட்டி நின்றுக்கிறங்க சார்.
அண்ணா பின்னாடி போயிட்டுருவோம்.
நீங்க அந்த பின்னாடி ஒரு பைக் கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார். தம்பி பச்சை சட்டை முன்னாடி வாயாலாட்டி நின்றுங்க. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் G K Mangalam medical media Maruthur நாச்சியாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டாரங்கோட்டை ராமையா கோனார் எஸ் பி முருகன்.
நண்பர்கள் தெற்கு இணைத்த நண்பர்கள் இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோட்டை மகாலிங்க சாமிதனை ஓரியூர் செல்வா. மங்களா விடிகள் மீடியா மருங்கூர் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரி சரியா பச்சத்தொண்டு பாலா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேவகோட்டை லட்சுமணன் செட்டியாரா ஓரியூர் மகாலிங்க சாமி துணை ஓரியூர் செல்வாவா? கடுமையான போராட்டம். ஐந்தாவது முன்னிருக்கிற மாடு தர்ம முனீஸ்வரன் துணை பி எம் கே பாண்டிய சாலியன் வயல். ஓட்டி வருகின்ற சாரதி தினேஷ். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஜி கே மங்கலம் இலிகல் மீடியா மருங்கூர் நாச்சியாருடைய மாடு முதலாவதா தனியா. ஓட்டி வருகின்ற சாரி சதீஷ். அப்படியே நம்ம கார லெப்ட் ஓரம் கட்டின மலமாடு போடு, ரேடியோ பைக் போடுப்பா, மெதுவா போ, ஒன்னும் அவசரம் இல்லை, நடந்து போனாலும் இல்லை. இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை, மூன்றாவதாக தேவகோட்டை, நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சாங்கிலியன் வயல், ஐந்தாவதாக முன்னேறிக்கு நாம கோட்டை மகாலிங்க சாமி துணை ஓரியூர் செல்வா. தம்பி தண்ணி யாரும் ஊற்றிடாத, தண்ணி ஊற்றிடக்கூடாத, ஊத்துனீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பையனு. டேய் டேய் யாரா உதவி தண்டா, டேய் பையன் போட போறா, டேய் சொல்லு வேலை இல்லையா பச்சை சட்டா தம்பி யாரும் தண்ணி ஊற்றிட்டு போகுது உன்னைய கேட்டு டேய் ஆயிரம் ரூபாய் போய் அஞ்சு ரூபா ஊத்து, ஆயிரம் ரூபாய் போச்சுடா, சந்தோஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் போச்சு. ஏண்டா பைக்ல வந்து தண்ணி ஊத்துற? முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் ஜி கே மங்களா புலிகள் மீடியா மருங்கூர் நாச்சியார். இரண்டாவது பரிசு பெரு மூன்றாவது முன்னிருக்கிற மாடு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக
போட்டு போட்டு ஓட்டினு ஓட்டினு. பின்னாடி பைக்கு தான் வருது, மாட்டை காணோம்.
ஐந்தாவதாக மகாலிங்க சாமி கார்மிடுவார வேற ஒரு சென்னை செல்வாங்க. அப்போ தண்ணி ஊற்றி விடுறாங்க. நீங்க யாருக்கா ஆயிரம் ரூபாய் பையனு தண்ணி ஊற்றினீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பையனு. எந்த மாடு ஊற்றினீங்கன்னா ஆயிரம் ரூபாய் பையனு. நீங்க வந்து ஊற்றி விடுறாங்க. தண்ணி என்ன தண்ணி ஊற்றி விட்டுறாதா? ஏ தண்ணி ஊற்றினீங்கன்னா ஆயிரம் ஊற்றுக்கிறியா? தம்பி தம்பி ஆயிரம் ரூபாய் பையனு பாத்துக்க. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு. ஜி கே மங்களா மினிகள் மீடியா மருங்கூர் நாச்சியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டார் சங்கத்தை ராமையா கோனார் நினைவாக தெற்கு இணைந்த நண்பர்கள் எஸ் பி திருவருத்தர்தான். மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுக்கோட்டை கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். நான்காவதாக சாமியன் வயலை சேர்ந்த பி எம் முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிடுச்சு. ராமநாதபுரம் மாவட்டம் ஜி கே மங்களா மினிகள் மீடியா மருங்கூர் நாச்சியாருடைய மாடு முதலாவதாக. தம்பி பைக் யாரா? டே அட என்னடா வேணும் கேட்டா என்னடா வேணும் முன்னாடி வந்துடுறா தம்பி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நாட்டார் சங்கம் போடுறியா? நாலாவது பக்கத்துல பைக் போடு. நான்காவதாக சாமியின் வயலை சேர்ந்த பாண்டி டி எம் கே பாண்டியா ஓட்டுநரின் சாரி தினேய நாச்சியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேங்காய் கடை சந்தோஷா தேவகோட்டை சரவணன் செட்டியாரா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நாட்டாரசங்கோட்டை ராமையா கோனார். போடுமே போடுமே. நாட்டாரசங்கோட்டை ராமையா கோனார். தெற்கே இணைந்த நண்பர்கள் எஸ் பி கில்லர் குரு. ஐந்தாவதா கோட்டை மகாலிங்க சாமி துணாய். முதல் மாடு காருக்கு முன்னாடி பெருசு ஜி கே மங்கலம் மினிகள் மீடியா மருங்கூர் நாச்சியார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார் எஸ் பி கில்லர். அண்ணே வேணும் முன்னாடி போட்டுமே.
ஆ
அண்ணே நம்ம கார் போடுமே, கார் முன்னாடி போட்டுமே. சார் மெதுவா போடு, மெதுவா போடுமே, மெதுவா போடுமே.
ஐயோ இழுக்க போகுது, இழுக்குதே.
ஓரக்கட்டினே நல்லா ஓரக்கட்டிக்கிறேன். கொடிய கொடுத்துறேன் தம்பி, கொடிய கொடுத்துறியா? நடந்து முடிந்த சிறிய பாட்டு பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிச்சு நம்முடைய ஜி கே மங்களா வினிகள் மரியா. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார், கள்ளுப்பட்டி பல ராமசாமி செட்டியார், சரவணன் செட்டியார். நான்கு.